பல வருட கருமை நிறத்தை கூட மாற்றும் ஒற்றை ஜூஸ். ஒரு வாரம்தான் நம்ப முடியாத மாற்றம். பலரும் அழகுக்காக பல கெமிக்கல் கிரீம்களை வாங்கி தடவுறாங்க. ஆனால் சருமத்தில் தடவுவதால் அது தற்காலிகம். மேலும் முகச்சுருக்கம் உடனே வந்துடும். உடலுக்குள் ரத்தம் சுத்தமாக இருந்தாலே முகம் ஜொலிக்கும். ஆனால் அதற்கான வழிகளை யாரும் செய்வதே இல்லை. அது மட்டுமா, கைவலி கால்வலி எல்லாவற்றுக்கும் நாம் உண்ணும் உணவுதான் காரணம். இதற்கு முக்கிய காரணம் காலை எடுத்துக்கொள்ளும் உணவுதான். இவற்றை சரி செய்தாலே போதும். நம்மை சுற்றியுள்ள இயற்கை பொருட்கள் சில நேரங்களில் மருந்தை விட வலிமையான பலனை தரக்கூடியவை. அப்படித்தான் நெல்லிக்காய், மாதுளை, இஞ்சி, கேரட், பீட்ரூட், கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினா இவை அனைத்தும் சேர்த்து தயாரிக்கும் ஒரு சிறப்பு சாறு உங்கள் உடலுக்கு ஒரு புதிய பரிசாகவே அமையும். பாதி மாதுளை, ஒரு பெரிய துண்டு நெல்லிக்காய், சிறிய துண்டு இஞ்சி, சிறு